அனைவருக்கும் வணக்கம். இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் ஏதோ ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற ஆசையில்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கும். இந்த வகையில் ஒரு செயலினை மேற்கொள்ளும் பொழுது அதற்கு தேவையான முழு ஈடுபாட்டையும் செலுத்தி நம்பிக்கை என்னும் விதையை தனது மனதினுள் விதைத்தே தீரும். இந்த விதைதான் மேற்கொண்ட செயலில் பழம் என்னும் பலனை பறிப்பதற்கு உதவும். எவ்வாறு விதை இல்லாமல் செடி முளைத்து மரமாக மாறி கனியை தராதோ அதை போலதான் நம்பிக்கை என்னும் விதையானது மனதினுள் இல்லாமல் செயலானது நிறைவேறி பலனானது கிடைக்காது. பக்குவமடைந்த மனமானது தன்னம்பிக்கை கொண்டால் நிதானத்துடன் செயல்கள் நிறைவேறி நல் பலனானது கிட்டும். பக்குவமில்லாத மனமானது தன்னம்பிக்கையை வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த தன்னம்பிக்கையை வைத்துக்கொண்டு தனது மனம் போன போக்கில் செயல்களை செய்யும். இது ஒரு தவறான செயலாகும். என்னதான் நம்பிக்கையானது இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் அறிந்து செய்தற்கரிய செயல்களை செய்கின்றோமா என்பதை அறிந்து கொண்டு தீர விசாரித்து எதில் நம்பிக்கை கொள்ள வேண்டும், எந்த செயல்களில் நம்பிக்கை கொள்ளக்கூடாது என்பதையெல்லாம் அறிந்து செயல்பட வேண்டும். நல் திறமையுடனும் அதே சமயம் அறிவை உபயோகித்து செயல்படும் செயல்களில் ஈடுபட்டால்தான் நன்மையானது விளையும். இவ்வாறு இல்லையேல் தன்னம்பிக்கை இருந்தும் பலனானது கிடைக்காமல் போய்விடும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.